ஐந்து லட்சம் பேர் திரண்டுள்ளனர். இது ஒரு எச்சரிக்கை மணி. முருகன் மாநாட்டில் அண்ணாமலை ஆவேசம். இந்துக்களுக்கு ஒரு சட்டம், மற்ற மதங்களுக்கு வேறு சட்டமா? இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த கூட்டம் ஆட்சியாளர்களுக்கு உறுதியான எச்சரிக்கை என மதுரையில் நடைபெற்ற முருகன் மாநாட்டில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆவேசமாக கூறினார். இந்து முன்னணி சார்பில் மதுரை பாண்டிக்கோவில் சாலையில் அமைந்த அம்மா திடலில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் தமிழகம் மட்டும் அல்லாது பல மாநிலங்களை சேர்ந்த ஆன்மீகவாதிகள், ஆதீனங்கள், அரசியல் தலைவர்கள் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினராக ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் கலந்து கொண்டார். இந்து மதத்தில் ஒருமை வராது என்ற எண்ணத்தில் அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்கின்றனர். ஆன்மீக ஆட்சி தேவை. ஐந்து லட்சம் பேர் கொள்கைக்காக வந்திருக்கிறார்கள். இது சாதாரண கூட்டமில்லை, ஒரு இனத்தின் உரிமை குரல் இது. இந்துக்களுக்கு மட்டும் ஒரு சட்டம், இது ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை. இத்தகைய வேறுபாடுகள் அரசியலின் பேரில் தொடரக்கூடாது. மழை வராமல் இருந்ததை அவர் மூத்த தலைவர்களின் கண்ணீர் துளிகள் என வர்ணித்து ராமலிங்க நாடார், ராமலிங்க கோபால், ராஜகோபால் ஆகியோரின் தியாகத்தை நினைவு கூர்ந்தார். யூதர்கள் உலக மக்கள் தொகையில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம் மட்டுமே இருந்தாலும் தங்கள் வாழ்வியல் முறையை காக்க நான்கு நாடுகளுடன் சண்டையிடுகிறார்கள். நாமும் தைரியமாக இருக்க வேண்டும். நம்மை எதிரியாக நினைப்பவர்களுக்கே நாம் எதிரி, நம்மை ஏற்கும் யாருக்கும் எதிராக இல்லை. ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நிகழ்வுகள் ஆட்சியாளர்களுக்கு கேள்விக்குறி. ஏப்ரல் இருபத்தி இரண்டில் இருபத்தி ஆறு இந்து பக்தர்கள் மத அடிப்படையில் கொல்லப்பட்டார்கள். இது வரலாற்றில் கருப்பு பக்கம். இஸ்ரேல், அமெரிக்கா ஆகிய நாடுகள் தங்கள் மதத்தை, கலாச்சாரத்தை எவ்வாறு காப்பாற்றுகின்றன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நம் மதத்தில் சிறிய தொந்தரவு வந்தாலும் நாம் பொறுக்க மாட்டோம். பெரிய பிரச்சனை வந்தாலும் அதையும் சாதாரணமாக விடமாட்டோம். ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் மாநாட்டில் உரையாற்றி, சனாதன தர்மத்திற்கு எதிரான எந்த சூழலிலும் நான் இருப்பேன், அது என் முதன்மை வேலை என வலியுறுத்தினார். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.